ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வித்துறையை கலங்கடிக்கும் செய்தி, அப்செட்டில் ஆசிரியர்கள் அப்படிங்கிற தலைப்பில் வந்து பார்த்தோன்னா நியூஸ் பேப்பரில் ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியே இருக்குது. அது என்னங்கிற முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கல்வித்துறையை கலங்கடிக்கும் இரண்டாம் எமிஸ், ஆசிரியர்கள் அப்செட். கல்வித்துறையில் ஏற்கனவே எமிஸ் இணையதளத்தில் மேற்கொள்ள வேண்டிய நூற்றுக்கும் மேற்பட்ட தகவல் விபரம் பதிவேற்றங்களால் ஆசிரியர் கடும் எரிச்சலில் உள்ளனர். இந்நிலையில் UDISE plus Unified District Information for Education என்ற செயலியில் மாணவர்கள் விபரம் குறித்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவரங்களை பதிவேற்ற உத்தரவிடப்பட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக கல்வித்துறைக்காக தனியாரால் செயல்படுத்தப்படும் எமிஸ் இணையதளத்தில் மாணவர், ஆசிரியர், அரசு நலத்திட்டங்கள் என டேட்டா மற்றும் போட்டோவுடன் தினம் நூற்றுக்கணக்கான பதிவேற்றங்களால் ஆசிரியர்கள் கற்பித்தல் நேரம் காவு வாங்கப்பட்டு வருகிறது. எமிஸ் பணிகளில் ஆசிரியர்கள் ஈடுபடுத்தப்பட மாட்டார்கள் என துறை அமைச்சர் மகேஷ் பலமுறை உறுதியளித்தும் நடைமுறைக்கு வந்தபாடில்லை. இதனால் ஆசிரியர்கள் மன உளைச்சலுடன் உள்ளனர். இந்நிலையில் மத்திய அரசு செயலி என கூறி யுடைஸ் பிளஸ் யுடைஸ் பிளஸில் இன்று முதல் பிளஸ் டூ வரையான மாணவர்கள் தொடர்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவரங்களை பதிவேற்றம் செய்ய ஆசிரியர்களுக்கு அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதனால் ஏற்கனவே எமிஸ் பணியால் பாதிக்கப்பட்ட கற்பித்தல் பணி தற்போது அதன் பாதிப்பு இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளது. இதுகுறித்து ஆசிரியர்கள் கூறியதாவது: இது இரண்டாவது எமிஸ் பணி போல் உள்ளது. யுடைஸ் பிளஸ் கேட்கப்படும் அனைத்து விபரங்களும் எமிஸில் உள்ளன. ஆனாலும் மீண்டும் அது மீண்டும் அதை பதிவேற்றம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. குறிப்பாக மாணவர்களின் general profile, permanent enrol number உள்ளிட்ட தகவல்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும். குறிப்பாக மாணவர் ஆதார் எண், பிறந்த தேதிக்கான சான்றிதழ் பதிவேற்றம் பெரும் சவாலாக உள்ளது. இப்பணியை தவிர பள்ளிகளில் கற்பித்தல் பணியில் ஈடுபட முடியவில்லை. இப்பிரச்சினைக்கு கல்வித்துறை முடிவு கட்டவில்லை என்றால் போராட்டத்தில் ஈடுபடுவதை தவிர வேறு வழியில்லை என்றனர்.